Hi friends, question number nine பாருங்கள். ல ல ழ வேறுபாடுகள் அறிந்து இவற்றில் பொருத்தமற்றது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? So option A B C D நாலுத்தில் நாலு வெவ்வேறான சொற்கள், அதாவது ல ல வேறுபாடு கொண்ட சொற்கள் கொடுத்துட்டு அதுக்கான மீனிங். இப்போ தலை அப்படின்னா இந்த சொல்லோட மீனிங் ஃபர்ஸ்ட்டில் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இதில் எது வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து ஆப்ஷன் டி மட்டும் தவறு, மற்றது எல்லாமே கரெக்டு. பாருங்கள், தலை தலை தழை. தலை அப்படின்னா முதன்மை, தலைவன் அப்படிங்கிறத குறிக்கும். தலை அப்படிங்கிறது கட்டுதல். தழை அப்படின்னா புல் வகையை சேர்ந்தது, இலை தழை அப்படிங்கிறது. விழா அப்படிங்கிறது விழா எலும்பு, விழா அப்படிங்கிறது நமக்கு தெரியும், விழா திருவிழா. இந்த ஆப்ஷன் ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். வாழை வாழை வாழை, இது வந்து இதுவுமே சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ உழவு, இதில் என்ன தவறு அப்படிங்கிறத பார்க்கலாம். உழவு அப்படிங்கிறது உழவுதல், உழவு அப்படிங்கிறது இதுதான் வந்து ஒற்று அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.